ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து லாங் வீடியோ பார்க்க போகிறீங்க. சின்ன சின்ன அறுவடை பண்ணி ஷார்ட் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து லாங் வீடியோவாக போடுறேங்க. வீடியோ வந்து கொஞ்சம் அடிக்கடி போடுங்க, இப்படியாச்சும் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு சொல்லி விதை போடுற வீடியோலையும் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் கூட வந்து கேட்டிருந்தீங்க, வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோக்காக வெயிட்டிங், பழைய வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் கிளைமேட் இந்த வருஷம் செட் ஆகலைங்க நம்ம, அதனால தான் நம்ம தோட்டத்தில் வந்து அறுவடை வந்து அந்த அளவு பார்க்க முடியல, செட் ஆகலை. இப்போ வந்து நான் புதுசாக நிறைய செடிகள் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு மாதத்தில் நம்ம வந்து நிறைய அறுவடை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் நிறைய வச்சுருக்கேன். ரொம்ப பேர் தக்காளி அறுவடையை பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. பார்க்கலாங்க, இந்த வருஷமும் பார்க்கலாம். வச்சுருக்கோம். நமக்கு வந்து இயற்கை எப்படி கை கொடுக்குது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போங்க. நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் இயற்கையும் நமக்கு கை கொடுக்கணும் இல்லைங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போங்க இந்த வருஷம் எப்படி அறுவடை வந்து நமக்கு வருது தக்காளி எல்லாம் அப்படின்ட்டு. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா நம்ம கருணக்கிழங்கு, அதாவது பிடிக்கரணைன்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து அறுவடை பண்ணுவோம். இந்த பிடிக்கரணை நடவு செய்யும் போது நான் வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். 2 பாட்டில் வந்து போட்டேங்க. அந்த 15 லிட்டர் பெயிண்ட் பாக்கெட்டில் வந்து 2 பாட்டில் போட்டு விட்டுருந்தேன். இங்கே ஒரு பாட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒன்று. இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா செடியே காஞ்சி போயிடுச்சுங்க. பக்கத்தில் இருந்தது பாருங்கள், அதுதான். அதையும் எடுத்துகிட்டு வந்து கொட்டி பார்ப்போம் கிழங்கு எவ்வளோ இருக்குது என்ன அப்படின்ட்டு. வருஷம் வருஷம் நான் எப்பொழுதுமே பிடிகரணையெல்லாம் வச்சுருவேங்க. பிடிகரணை, சேப்பங்கிழங்கு, அப்புறம் மஞ்சள், இது மூணும் தவறாமல் வச்சுருவேன். இந்த வருஷம் சேப்பங்கிழங்கு மட்டும் வைக்காமல் விட்டுட்டேங்க. பிடிகரணை வச்சேன், அது வைக்காமல் விட்டுட்டேன். கிழங்கு வகைகள் கொஞ்சம் ஈஸியாக அறுவடை கொடுக்கும். இந்த வருஷம் கிழங்கு நடவு செஞ்சு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக வெயில் படாத இடத்துக்கு வச்சுட்டேங்க. சும்மா லைட்டாக தான் கொஞ்சம் நேரம் வெயில் படும். அதை நான் வந்து அந்த இடத்துக்கு பூச்செடிகள் தான் வைப்பேன். காய்ச்செடிகள் வந்து அந்த இடத்துக்கு வைக்கவே மாட்டேன். கிழங்கு அந்த இடத்துக்கு வச்சுட்டேன். அதனாலே என்னவோ தெரியல, இந்த வருஷம் ஈல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த வருஷம் ஒரு 2 கிலோ அளவில் அறுவடை பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு பாட்டில் வந்து 1 கிலோ அளவு அப்படிங்கிற கணக்கில் 2 பாட்டில் 2 கிலோ அறுவடை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேங்க. வெயில் கொஞ்சம் படாதனாலேயோ என்னவோ தெரில, இல்லை இந்த வருஷம் கொஞ்சம் பராமரிப்பும் கம்மி தான், அதனாலேயோ என்னவோ தெரில, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 1.5 கிலோ அளவு இருக்குங்க. இன்னொரு பாட்டு இருக்குது பாருங்கள், அதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாட்டும் பார்த்தீங்கன்னா இது சின்ன பாட்டு தாங்க. இன்னும் அகலமான பாட்டில் வைக்கணுங்க. நான் நடவு செய்யும் போதே சொல்லியிருந்தேன், இந்த வருஷமாவது பெரிய பாட்டில் வைக்கணுன்ட்டு இருந்தேன். எனக்கு வந்து பேக் வந்து கிடைக்கல இந்த வருஷமும், அதனால் சின்னதுலேயே வைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அகலமாக இருந்திருந்தது அப்படின்னா கொஞ்சம் கிழங்கு கிடச்சிருக்குமோ என்னவோ தெரியல. எனக்கு வந்து இந்த 3 சந்தேகம் இருக்குது. கொஞ்சம் வெயில் படாதது, அப்புறம் பாட்டு சின்னதாக போனது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதது. இந்த 3 காரணமும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருக்கும் போல இருக்குன்ட்டு. இருந்தாலும் ஓகே, ஒரு 1.5 கிலோ அளவு கிடச்சிருக்குது, பரவாயில்ல தான். எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு உடச்சி பார்ப்போங்க.
கிழங்கு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன். வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஓரளவு பரவாயில்லாமல் அறுவடை தாங்க. ஒரு 1.5 கிலோ அளவு இருக்குங்க. பிடிகரணை வந்து ஒரு 8 மாதத்தில் நமக்கு வந்து அறுவடை கொடுக்குங்க. பிடிகரணை அப்புறம் சேப்பங்கிழங்கு இது ரெண்டும் 8 மாதத்தில் நமக்கு வந்து அறுவடை கொடுக்கும். மஞ்சள் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம பிடிகரணை மஞ்சள் ரெண்டும் ஒரே சமயத்தில் தான் நம்ம வந்து நடவு செஞ்சோம். இது சீக்கிரம் அறுவடைக்கு வந்துருச்சு. மஞ்சள் பார்த்திங்கன்னா ஜனவரி கடைசியில் வந்து நான் அறுவடை பண்ணுவேங்க. பொங்கலுக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போயிடுவோம் இல்லைங்களா, ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க மஞ்சள் அறுவடை பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம். பச்சை வெண்டை இருக்குது. அப்புறம் யானைத்தந்த வெண்டை, அப்புறம் கொஞ்சம் பருமன் வெண்டை, இதெல்லாம் கொஞ்சம் கலந்து கலந்து இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்கே போட்டது. இந்த செடியெல்லாம் இன்னும் அறுவடை நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்குது. சைடில் வந்து பக்க கிளைகள் வந்து அதில் வந்து காய் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா உயரமாக வளர்ந்து அறுவடை முடிஞ்சுதுங்க. அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்டோன்னா சைடில் வந்து எல்லா கிளை வந்து காய் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து யானை தந்த வெண்டை, பழைய செடியாக போயிடுச்சு, அதனால் காயும் சின்னதாக இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மரவெண்டை. மரவெண்டை இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். காய் வந்து ஊசி ஊசியாக இருக்குதுங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க காய். நம்ம நார்மல் பச்சை வெண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்குது. இது வந்து காய்க்கிறதுக்கு 4 மாதம் ஆகுங்க. நிறைய பேர் வந்து மரவெண்டை இன்னும் காய்க்கல அப்படின்ட்டு கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க. 4 மாதம் ஆகுங்க இது காய்க்கிறதுக்கு. ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் கிடச்சிருக்குது பாருங்கள். இது தரையில் வச்சோம்னா சைடில் வந்து பக்க கிளைகள் வருங்க, நிறைய வந்து காய் கொடுக்கும். எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். என் கணவரே ஸ்டூல் போட்டு ஏறி நின்று தான் பறிச்சாங்க, எனக்கு எட்டாது அப்படின்ட்டு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. இந்த பேக்கில் நிறைய பறிச்சுட்டேன். ஒரு 3 முள்ளங்கி இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். மண் கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுங்க. வெடுக்குன்னு பிடுங்கி தான் இழுத்தேன். பிடுங்கும் போது பின்னாடி போய் நான் விழுந்திருப்பேன் போல இருக்கு, அந்தளவு ஹார்டாக இருந்தது. இந்த பேக்கில் வந்து ஒரு 3 கிழங்கு இருந்தது, எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டேன். இன்னொரு பேக்கில் ஒரு கிழங்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ நிறைய முள்ளங்கி வந்து போட்டிருக்கேங்க. 2 பெரிய பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். ஒரு இதெல்லாம் அறுவடை முடிய போகுது இல்லைங்களா, இன்னொரு பேக்கில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து இது முடிஞ்சோன்னே அறுவடை பண்ணுறதுக்கு அந்த பேக்கு முடிஞ்சோன்னே வேணும் இல்லைங்களா, அதனால் இன்னொரு பேக்கில் விதை போட்டு விட்டுருக்கேன். அதெல்லாம் முளைச்சி வந்திருக்கு. ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி கோழி அவரை இருக்குது, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம்.
போன வருஷம் கொடி கோழி அவரை நல்ல அறுவடை வந்து நமக்கு கொடுத்ததுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் சரியில்லை, பூவெல்லாம் உதிர்ந்து போகுது. கொஞ்சம் மழையும் வேறு பெஞ்சது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் செடியெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் காய் வந்துக்கிட்டு இருக்குது. இருக்கிற காயெல்லாம் பறித்து போயிடுவோம். இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி கூட கொஞ்சம் பறித்தேன். இருந்தாலும் போன அளவு அறுவடை இல்லை இந்த வருஷம். சில காய் வந்து நான் அறுவடை பண்ணேன், இந்த வெண்டைக்காய் முள்ளங்கியெல்லாம். சில காய்கள் வந்து என் கணவர் வந்து பறித்தாங்க. எனக்கு எட்டாததெல்லாம் அவங்க வந்து பறித்தாங்க. இந்த அவரைக்காயெல்லாம் கொஞ்சம் மேலே இருக்கும், அதனால் அவங்களே பறிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் ஸ்டூல் போட்டு பறிக்கிற மாதிரி இருக்கும். கொடி அவரையிலே 2 வெரைட்டி போட்டிருந்தேன் இல்லைங்களா. ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கிறது, இன்னொன்று வந்து மெலிசாக இருக்கிறது. இந்த பட்டையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நடுப்புற நல்லா கிளிப்பச்சை கலரில் இருக்கும், சைடில் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். இன்றைக்கி அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவோம் வாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இன்றைக்கி சிகப்பு வெண்டை மட்டும் இல்லை, மற்ற வெண்டை எல்லாம் இருக்குதுங்க. யானத்தந்த வெண்டை, பச்சை வெண்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா மர வெண்டை இதெல்லாம் பறிச்சிருக்கோம். அப்புறம் பிடிக்கரணை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், கொடி அவரை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம், 2 வெரைட்டியுமே. அப்புறம் முள்ளங்கி கீரை கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து முள்ளங்கி கீரையை கூட்டு செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்ம நிறைய காய்கறிகள் அறுவடையை பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.